இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய முதலமைச்சருமான தலைவர் முன்னிலையில் நான் என்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டேன் காரணம் இன்று திராவிட கொள்கைகளை முழுகையாக பாதுகாக்கின்ற ஒரு தலைவராகவும் தமிழக உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு தலைவராகவும் தமிழகத்தின் உரிமைகளை எங்கேயும் அடகு வைக்காத ஒரு தலைவராகவும் அதே நேரத்தில் எந்த சூழ்நிலையிலும் தான் எடுத்திருக்கின்ற முயற்சிகளை எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கி அதனை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு தலைவராக நான் பார்த்து சிந்தித்து எடுத்த ஒரு தீர்க்கமான முடிவுதான் இந்த முடிவு நான் என்னை இந்த இயக்கத்தில் இணைத்துக் கொண்டதற்கான காரணம் எஞ்சிய வாழ்க்கையிலும் இந்த திராவிட கொள்கையினை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கமாகவும் அதை தலைமையேற்றிருக்கக்கூடிய தலைவருடைய சிந்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தொண்டனாகவும் என்னை இணைத்து பணியாற்ற இங்கே

பறக்க விட்டு எந்த கொள்கைகளுக்காக அந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அதையும் காற்றில் பறக்க விட்டுவிட்டு இந்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை கழகமாக இங்கே செயல்படக்கூடிய சூழ்நிலையில்தான் திராவிட கொள்கைகளை பறைசாற்றக்கூடிய பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உணர்ந்து இங்கே நான் இணைந்திருக்கிறேன் நீங்க ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நிலைப்பாட்டில் இருந்து வந்தீங்க இப்போ அவர் வந்து டிடிவி விஜயநகரன் அதே போல் சசிகலாவெல்லாம் சந்திக்கிறாரு இல்லை அந்த நிலைப்பாடு இருக்கிறார் அதுக்காக தான் நீங்கள் வெளியேறீங்களா எனக்கு தொடர்ந்து நீங்கள் சசிகலாவை எடுத்துட்டு வந்தீங்க என்னை பொறுத்தவரையில் சில நெருடல்கள் உண்டுதான் காரணம் நான் எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு என்பது உறுதியான நிலைப்பாடாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இன்று அவர்களுடைய கொள்கையும் யாரை தோற்க வேண்டும் என்று எடுத்திருக்கின்றார்களோ அதே நபரை தான் தோற்கடிப்பதற்கும் நானும் என்னுடைய முயற்சியும் எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் முதலமைச்சர சந்திச்சு நினைச்சிருக்கீங்க என்ன சொன்னாங்க முதலட்சர் உழைப்பினையும் ஒரு இயக்கத்திற்கு கூடிய அந்த உழைப்பை அங்கீகரித்து அங்கீகாரம் தராமல் அந்த உழைப்பு வேண்டாம் என்று ஒவ்வொரு தொண்டரையும் விரட்டக்கூடிய இன்றைய எடப்பாடி பழனிச்சாமியினுடைய நோக்கம் என்ன அவருடைய நடைமுறை என்ன அவருடைய சிந்தனை என்ன என்பதை எல்லாம் உணர்ந்து நான் எடுத்திருக்கின்ற முயற்சிக்கு இங்கே வந்தபோது என்னை இருகரம் வரவேற்று நீங்கள் வாருங்கள் இந்த இயக்கத்துக்கு வாருங்கள் என்று எனக்கு உண்முறுவலோடு மகிழ்ச்சியாக என்னை இந்த இயக்கத்திற்கு வரவேத்திருக்கின்ற நான் ஒன்றை மட்டும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் தொண்டனுடைய உணர்வையும் மக்களுடைய உணர்வையும் எந்த சூழ்நிலையிலும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூவத்தூர் பாணியில் கபலீகரம் செய்திருப்பவர்கள் உடன் இருப்பதோடு அவர்கள் எப்படி அவர்களோடு இருப்பது என்பதை நான் சிந்தித்துதான் இந்த திராவிட இயக்கம் திராவிட கொள்கைகளை இன்று பாதுகாத்து வலிமையான தமிழகத்தை உருவாக்கக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்களுடைய முன்னிலையில் இன்று நான் என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றேன் மற்ற மூணு பேர் நீங்க ஓபிஎஸ் நீங்க வைத்திலிங்கம் ஐயப்பன் அவங்க எல்லாம் என்ன என்னை பொறுத்தவரையில் எனக்கு என்று சில கொள்கைகள் உண்டு கொள்கைகளை பின்பற்றக்கூடிய இயக்கத்திற்கு நான் வந்திருக்கின்றேன் சிறுபான்மையிற்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆதரவு கட்சியா திமுக அதிமுக ரெண்டு இருந்தது அதிமுக நிறைய சிறுபான்மையில் வெளியேறாங்க உங்களுக்கு முன்னாடி இங்க அன்பராஜா வந்து இணைஞ்சாங்க

வர்களோடு இருப்பதை விட திராவிட கொள்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவரோடு இங்கே தொண்டனாக பணியாற்ற வந்திருக்கின்றேன்